சிக்கன் தானே, கறி கிரேவி.
ஹலோ மேடம், என்ன பண்ணுறீங்க
சிக்கன் செய்ய போகிறேன் நைட்டு.
இந்த டைமுக்கா?
ஆமாம், இன்றைக்கி நைட் டின்னருக்கு சிக்கன் கிரேவியாக வச்சு சாப்பிட போகிறோம்.
ஹலோ,
ஏன் வந்து மாடியில் செய்கிறேன்னா, அடிக்கிற வெயிலுக்கு சமையல் ரூமில் நின்று சமைக்கிறதுக்குள்ளே நான் குளிச்சுட்டு வெளியே வந்த மாதிரி ஆகிடும். அதனால் மாடி மேலே ஓப்பன் பிளேஸில் நல்லா காற்று ஓட்டமாக சமைக்க போகிறோம். எனக்கு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா பாப்பா இருக்கா. ஃபஸ்ட்டு வந்து வடை சட்டி வச்சாச்சு, அப்புறம் எண்ணெய் ஊற்றிடலாம். கடுகு வெடிக்கணும். இது பட்டை மேலே போட்டுடலாம். இது டப்பாவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் வந்து வீட்டிலே வறுத்து பட்டை கிராம்பு மசாலா எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கோம். ஸ்பூன் ரொம்ப பெருசாக இருக்குது, போட்டுடலாம் 2 ஸ்பூன். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் இருக்குல்லடா,
ரெடியாம்மா? சாப்பிட்லாமா?
ரெடி ஆகிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும் சிக்கன். தேங்காய் அரவை ஊற்றணும்.
தேங்காய் ரெடியா?
ரெடி. தேங்காய் பொட்டுக்கல்ல ரெண்டும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
நல்லா கொதிக்கின்றது. பார்க்க சூப்பராக இருக்கு.
சிக்கன் தானே
இப்பவே எடுத்து சாப்பிட்டீங்க.
சாப்பிடலாமா?
போட்டாலும் வெடிக்கல, கையில் போடு.
என் கையிலெல்லாம் பட்டுச்சு, என் கால்லெல்லாம் பட்டுச்சு தெரியுமா?
தேங்காய் அரவை ஊற்றிக்கலாம்.
அம்மா சமைக்க சமைக்க எனக்கு இப்போ ரொம்ப பசி எடுக்குது. எப்போதான் சாப்பிடுவோன்ட்டு இருக்குது. டக்குன்னு சமையுமா.
இப்போ யாருக்கெல்லாம் பசிக்குது?
எனக்கு பசிக்குது.
எனக்கும் பசிக்குது.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில்?
சிக்கன்
சிக்கன் குழம்பு, லெக் பீஸ்.
ஆ,
லெக் பீஸ் இல்லை, லெக் பீஸ்.
ஐயோ,
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இங்கே போயிட்டு வரோம் உட்காந்து சாஞ்சிட்டு இருக்கிறீங்க.
முதுகு காற்று வாங்கிட்டு இருக்கிறேன். ஜன்னல்ல நல்லா காற்று வருது.
ரெடி ஆயிடுச்சா இல்லையாம்மா?
இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கணும். அந்த தேங்காயெல்லாம் நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும்.
ஒயிட் rice, chicken gravy, இது என்னது வாழை இலை பரோட்டாவா? வாழை இலை parotta, parotta plus salna, parotta, white rice போட்டு வச்சுருக்காங்க. பிளேட்டு ப்ளஸ் தயிர் இருக்குது.
மாமாவுக்கு சாப்பாடு போட்டுடலாம். கறி கிரேவி நல்லா எல்லாத்துலேயும் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோ.
ஆ,
பரோட்டா கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாமா?
எது நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் நீங்களா.
எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன்.
அத்தை இந்தாங்க
ஆமாம், இல்லை அப்படிதானே சாப்பிட முடியும்.
வாழை இலை பரோட்டாவா?
வாழை இலை பரோட்டா எல்லாரும் ஆளு கொஞ்சம் வச்சுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு special white rice, chicken gravy, தயிர், பரோட்டா ப்ளஸ் சால்னா, வாழை இலை நூல் பரோட்டா. இதெல்லாம் தான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. வாங்க சாப்பிட போகலாம்.